ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்து மேல்நிலைப் பள்ளி மதுராந்தகம் இந்த ஸ்கூலில் வந்து இது வந்து நான் படித்த ஸ்கூலு. இங்கே வந்து ஆண்டு விழா இன்னைக்கு வச்சுருக்காங்க. இது வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு லைவ் போட்டுட்ருக்கேன், எல்லோரும் பாருங்கள்.
ஸ்டார்ட் பண்ணுப்பா.
நன்றி. நம்முடைய நிகழ்ச்சியில் அடுத்ததாக வரவேற்புரை. தமிழர்களின் சிறந்த பண்புகளில் ஒன்று வரவேற்தல். எனவே சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் உங்கள் அனைவரையும் வரவேற்கும் விதமாக நம் பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை ஆற்றும்படி பணிவன்புடன் அழைக்கின்றேன்.
இவ்விளையாட்டு விழா போட்டிகள் நன்றாக நடந்தேறிட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நம்முடைய இறைவன், இந்து மேல்நிலைப் பள்ளியின் இறைவன் வேறு யாரும் இல்லை. நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய முன்னாள் செயலாளர் மதுராந்தகத்தின் மகாத்மா திரு சுப்பிரமணியா அவர்கள். அவருடைய பூத உடல் நம்மை விட்டு சென்றாலும், நம்மை விட்டு பிரிந்தாலும், அவருடைய ஆன்மா, உயிர், மூச்சு, எண்ணங்கள் அனைத்தும் இந்த பள்ளி வளாகத்தில் தான் இருக்கிறது என்பதில் யாருக்கும் ஐயமில்லை. அப்பேற்பட்ட மகானின் பாதம் தொட்டு இவ்விழாவினை தொடங்குகின்றோம். நம்முடைய பள்ளிக்குழு தலைவர் திரு ஸ்ரீராம் சுப்பிரமணியா, இந்து கல்வி சங்க செயலாளர் திருமதி அனுராதா ஸ்ரீராம் மற்றும் முன்னாள் செயலாளர் திரு சுப்பிரமணியன் அவர்களின் ஆசியுடன் இவ்விழாவினை தொடங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று கொள். ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. இது பாரதியாரின் வரிகள். ஆம், அன்றே நம்முடைய முன்னோர்கள் விளையாட்டின் முக்கியத்துவத்தை எடுத்துள்ளார்கள். படிக்கும் மாணவர்களுக்கு விளையாட்டில் கலந்து கொள்ள வேண்டுமா என்ற வினா அனைவரிடம் உள்ளது. ஆம் மாணவர்களே, சுவர் இருந்தால்தான் சித்திரம் தீட்ட முடியும். எனவே வலிமையான உடல் நமக்கு முக்கியம். விளையாடுவதன் மூலமாக நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெறும், மன அழுத்தம் நீங்கி மன வலிமை மேம்படும். அதற்கு இத்தகைய விளையாட்டு பயன்படுகிறது. எனவே மாணவர்கள் அனைவரும் விளையாட்டிற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அதை உணர்த்தும் விதமாக தான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. படிப்பு படிப்பு என்று இல்லாமல் அவ்வப்பொழுது விளையாட்டிலும் நேரம் ஒதுக்க வேண்டும். அப்பொழுதுதான் படிப்பில் ஏற்படும் சோர்வு நீங்கி புத்துணர்வு பெறும் என்பதை அனைவரும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. நம்முடைய மாணவர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்துடனும் மன வலிமையுடன் இருப்பதை நாம் அனைவரும் உணர்வோம். ஆம், நம்முடைய மாணவர்கள் ஒரு சிலர் படிப்பையே விளையாட்டாக படித்துக் கொண்டுள்ளனர். என்னை பொறுத்தவரை படிப்பு வேறு, விளையாட்டு வேறு. விளையாட்டில் வெற்றி தோல்வி என்பது சகஜம். ஆனால் படிப்பில் வெற்றி ஒன்றே இலக்கு.
என்பதை உணர்ந்து மாணவர்களாகிய நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நல்ல மாலை வேளையில் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தி வரவேற்பு செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே ஆசிரியர் சமுதாயம் காவல்துறை சமுதாயத்தை பார்த்து பொறாமைப்படும், ஆச்சரியப்படும். ஆம், இந்த பள்ளியில் சுமார் 1100 மாணவர்கள் படித்துக் கொண்டுள்ளனர். அவர்கள் பள்ளியின் சார்பாக சில சட்ட திட்டங்களை வகுத்து அவற்றை பின்பற்ற நடவடிக்கை ஏற்படும் போது அதை மீறும் மாணவர்களுக்கு அறிவுரைகள், ஆலோசனைகள் வழங்கி அதில் ஆசிரியர் சமுதாயம் மன உளைச்சலில் மற்றும் உடல் பாதிப்பும் நாங்கள் அனைவரும் கண்டுள்ளோம். இந்த சிறு வளாகத்தில் எங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு மிகையாக அதிகமான மன உளைச்சல். ஆனால் காவல்துறையோ லட்சக்கணக்கான பொதுமக்களுக்கு சட்ட திட்டங்களை வகுத்து பொதுமக்களுக்கு விதியை மீறுபவர்களுக்கு தண்டனை வழங்கி அவர்கள் துறையில் பணியாற்றும் அவர்களுக்கு எந்த அளவுக்கு மன உளைச்சல் இருக்கும், மனவேதனை இருக்கும், உடல் ஆரோக்கியம் பாதிக்கும் என்பதை நாங்கள் அறிவோம். அவர்களை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம். சட்டம் ஒழுங்கு காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மதுராந்தக காவல் கண்காணிப்பாளர் திரு தர்மலிங்கம் ஐயா அவர்களை அறிமுகப்படுத்தி வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நம்முடைய பள்ளிக்குழு தலைவர் ஸ்ரீராம் சுப்பிரமணியா மற்றும் இந்து கல்வி சங்க செயலாளர் திருமதி அனுராதா ஸ்ரீராம், முன்னாள் செயலாளர் திரு சுப்பிரமணியன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நம்முடைய செயலாளர் இந்த ஒரு கல்வி நிலையத்தை ஒரு சிறந்த பள்ளி நிர்வாகமாக உருவாக்க வேண்டும் என்ற ஒற்றை இலக்கை கொண்டு நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் திரு ராஜாராம் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். மற்ற பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள், நம் பள்ளியின் ஆசிரியர்கள் அனைவரையும் ஒட்டு மொத்தமாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். Thank you.
Thank you sir. வரவேற்புரையாற்றிய நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக ஃபிளாக் ஹோய்ஸ்டிங், கொடியேற்றுதல் நிகழ்வானது இப்பொழுது நடைபெற உள்ளது. நம்முடைய சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள மதுராந்தகம் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் திரு எஸ். தர்மலிங்கம் ஐயா அவர்கள் தேசிய கொடியினையும், அதனைத் தொடர்ந்து நம் பள்ளி செயலர் ஐயா அவர்கள் ஒலிம்பிக் கொடியினையும் ஏற்றி வைத்து துவக்கி வைக்கும்படி இருவரையும் பணிவன்புடன் அழைக்கின்றேன். மாணவர்கள் அமைதியாக கொஞ்சம் எழுந்து நில்லுங்கப்பா. சத்தம் போடக்கூடாது. School, stand at ease. Attention. Stand at ease. Attention. மாணவர்கள் நேரா நிக்கணும்பா.
Flag salute. Order. இப்பொழுது மாணவர்களின் அணிவகுப்பானது இப்பொழுது நடைபெற உள்ளது. மாணவர்கள் அமைதியாக அமரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நம் பள்ளியின் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என நான்கு குழுக்களைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு அணிவகுப்பு மரியாதையினை நிகழ்த்த உள்ளார்கள். எனவே நம்முடைய சிறப்பு விருந்தினர் பெருமக்கள் மாணவ செல்வங்களின் அணிவகுப்பு மரியாதையினை ஏற்றுக்கொள்ளும்படி பணிவன்புடன் அழைக்கின்றேன்.
Morning, sir.
March past begin.
எங்கள் பள்ளி மாணவர்கள் அணிவகுப்பினை வீர நடையிட்டு அணிவகுப்பினை மேற்கொண்டுள்ளார்கள். இது எங்கள் மாணவர்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக இது அமைந்து கொண்டிருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக மாணவ கேப்டன் அவர்களை தொடர்ந்து குறிஞ்சி மாணவ செல்வங்கள் இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினருக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களைத் தொடர்ந்து முல்லை அணி மாணவ செல்வங்கள் இப்பொழுது அணிவகுப்பு மரியாதையினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களைத் தொடர்ந்து மருதம் குழு மாணவர்கள் இப்பொழுது அணிவகுப்பு மரியாதையினை செய்து கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக நெய்தல் அணி மாணவ செல்வங்கள்.
இப்பொழுது போட்டியாளர் உறுதிமொழி.
போட்டியாளர் உறுதிமொழி. வெற்றி பெறுவது முதன் என எனது கருத்துக்களாம
வெற்றி பெறுவது
வெற்றி பெறுவது முதன் எனது கருதமல்லாமல்
வெற்றி பெறுவது முதன்மை என கருதாமல்
வெற்றி பெறுவது முதன்மை என கருதாமல் பங்கு பெறு வெற்றி பெறுவது முதன்மை என கருதாமல் பங்கு பெறுவது எனது கருதி பங்கு பெறுவது எனது கருதி நாம் பள்ளி விளையாட்டு மன்ற விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெறும் நாங்கள் போட்டிகளின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நமது நாடு பள்ளியும் பெருமை பெற என்றும் பாடுபடுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.